இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் பாஸ்தா தான் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணும். என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும் போல் தோணும். அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் வீட்டில். அதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக உப்பு போட்டு பாஸ்தாவையும் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு அதுலேயே ஜில்லுன்னு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அது எந்த தண்ணியும் வடித்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம் பாஸ்தாவை. அதுக்கப்புறமா வாணலில் ஒரு ஸ்பூன் பட்டரை சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண பூண்டு, கேரட்டு, கேப்சிகம், கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் இது மூணையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த காய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டால் போதும். பாஸ்தாவில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறதுனால இதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டு திரும்பவும் லைட்டாக வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்துகிட்டு அதே வாணலில் திரும்பவும் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு பட்டர் நல்லா உருகுனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துட்டு அப்படியே கரண்டியால் உடனே கலந்து விட்டுறணும், இல்லைன்னா கட்டியாயிரும். லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா நம்ம காய்ச்சி ஆறின பாலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த கட்டி இல்லாமல் கரண்டியால் நல்லா கலந்து விட்டுறணும். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே ஒரு பக்கம் கையில் ஊற்றிக்கிட்டு இன்னொரு கையில் நம்ம கரண்டியால் அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டியாகிட்டே இருக்கும். கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற பால் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் திக்காக வர வரைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாஸ்தாவை சேர்த்துடலாம். பாஸ்தாவுமே பாருங்கள், நம்ம ஆற வச்சு வச்சதுனால நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பாஸ்தாவை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகுத்தூள், நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். கலர் மாறிடும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம், உப்பு, ஆரிகானோ கொஞ்சம், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு, இதெல்லாம் சேர்த்த உடனே நம்ம வதக்கி வச்சுருக்கிற காய்கறியும் சேர்த்துடலாம். காய்கறியெல்லாம் சேர்க்கும் போது தான் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கும் போதே. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சீஸ் வந்து 2 ஸ்லைஸு அப்படியே மேலே போட்டுடலாம். கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், லைட்டாக அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுறலாம். பாஸ்தா பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி செய்ய மாட்டோம். எப்பயாவது ஒரு முறை தான் நம்மளுக்கு சாப்பிட்ணும் போல் தோணும் போது எப்பயாவது ஒரு முறை நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
சீஸ் மெல்ட் ஆக மெல்ட் ஆக நல்லா க்ரீமியாக இருக்கும், பார்க்குறதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.